நல்லா நாள்
புது தும்பு ரெண்டு இருக்குது, அது கூடையே இருக்குது.
ஆக ஆக
அதான் சரி, வேறு ஓட்டலாம். அது எங்கே படக்கு நந்து போச்சு, நாங்கள் போய் கீழே இழுத்துக்கிட்டு போகுது.
அதுவே ரெண்டு சிக்கல். ஆ ரெண்டு சிக்கல் வேறு ரெண்டு
சரி, அது போன தும்பு நீளமாக வாங்கி போட்டுக்கலாம்.
நூல் தும்பு வாங்கி போட்டோம்.
ஆமாம், நூறு தும்பே போட்டுக்கலாம்.
வேறு வேறு போது அடக்கடங்கு.
கீழே போகையில் பர்ற பர்றன்னு கொண்டு போகுது.
ம் அடக்கடங்கு.
இழுத்து பிடிச்சி படக்குன்னு வந்து போச்சுன்னா.
நல்லா வெட்டில் ஊறப்பட்டது என்னங்க.
ம்
நான் உனக்கு போட்டுறதா போச்சுக்கல.
அதான் அளவை வெட்டி அளவை வை.
ஆமாம். அப்புறம் மாப்பிள்ளை சொன்னார், மருமகன் சொன்னார்னு பேசக்கூடாது நம்மளுக்கு. நீ சம்சாரி எனக்கு அப்புறம் நீ இப்படித்தான் குழாம் வெட்டியா அப்படின்னு என்னை கேட்பார். ஆ
விட்டல் ஆடங்குதிய
ஆ சரி, இங்கே ஒன்றும் ரெண்டு பேர் நல்லா வச்சு இங்கே எப்படி போயிரு.
ரெண்டு பேர் அது ரெண்டு கிழவன் பண்ணுற வேலை இப்படித்தான் ப பண்ணியாயா அப்படின்னு கேட்பார். அப்புறம் குழாம்பு நல்லா வெட்டி தான் என்ன பாரு, ஆள் பார்த்து வெட்டுறியா நீ, நம்மளுக்கு கொடுத்து என்ன சார் வெட்டுற? ஆ டேய் ம்
தனசேகரே அன்னைக்கு கேட்டார், தனசேகரே கேட்டார், பால்காரர் காலைக்கு எப்படி கட்டிக்கிறேன், நம்ம காலைக்கு எப்படி கட்டிக்கிறேன்னு சாமராட்டியில் பார்த்துட்டு
அப்படி தான் நைஸ் கவுண்டர் கேட்டார்.
நைஸ்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் கேட்டாங்க. பால்காரர் உங்கள் வேலைக்கு நல்லா ராடம் கட்டிக்கிறியா, நம்ம வேலைக்கு எப்படி கட்டிக்கிறான்னு பாருங்க.
நீங்கள் என்ன பிடிச்சி போகிறீங்களான்னு ஏற்றுக்கொண்டு, நீங்கள் நீங்கள் என்ன மாட்டை பிடிக்கிறீங்களா? நல்ல முறையாக ஆள்காரன் விட்டு போட்டு வே வேடிக்கை ஏற்று உட்காந்துருக்கீங்க. மாடு துள்ளுனா அவன் என்ன பண்ணி ஒன்றுக்கு ரெண்டை தான் கட்டியா? நான்லாம் மாடை த பிடிச்சி தலைமேட்டில் குதுக்கோங்க, பிடுங்கு பிடுங்கு பாரு
தலை மேட்டில் கூட இல்லை, கால் மேட்டில் குண்டி மேட்டில் கூட இல்லை.
கால். ஆமாம், சேரை போட்டு உட்காந்துக்கிறது. அப்புறம் ஐயோ மாடு துள்ளுனா என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ அந்த அந்த ஆணி பிடுங்க அப்படி எப்படி மாடு துள்ளாமல் இருக்குமா? வெடி வெடி பருத்தி கொட்டி வச்சு போட்டு. ம்
நீ காலக்காரர் குண்டியை வச்சு அமுத்திட்டு
நான் ராடம் கட்டுறதுக்கு ரெண்டு நாளாக இப்போ கொட்டையே வைக்காத விட்டுருந்தேன்.
ஆ
வெயில் ஓட்டுறதுக்கு லாடம் கட்டுறது கொட்டை வைக்காம இருக்குது.
ம்
அதான் வாழ் வாழ் சண்டைக்கு வர்றாரு.
வேதாளம் வேதாளம்
அது சிவ அப்போ மேலே சிவராம் மேலே வர்றது இல்லையாம்மா?
என்ன பண்ணுறீங்க? கிழக்கையா? சரி சரி, அரிச்சனை மருமனை கூப்பிடு கூப்பிடுனானா அதுதான் கூப்பிட்டு கேட்டேன், என்ன பண்ணுறாங்கனாலும் கேட்குறேன் அப்படின்னு. சரி சரி, கட்டிட்டு ராடம் கட்டியாச்சு.
இன்னும் போலிங்க.
கிழக்கு போயிடுவாங்க, கிழக்கெல்லாம் காத்துட்டு.
ஏ ஆ ஏய் ஆ சரி சரி சரி.
ஓட்டுறது ஒரு இருக்கு சொல்பம்.
ஆ ஆ
குறை கொண்டு போனால் தான் வந்துகிட்டே இருக்குது.
என்னை பார்த்துட்டு எச்சாடு
அதான் அதான்.
உறவு தலை கொண்டு போக போது வந்துகிட்டே இருக்குது. தலை சுற்றிக்கிட்டே முன்னைத்தான் இங்கே இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கே வந்தால் இப்போ அங்கேருந்து இங்கே வர.
ஏ இல்லை இல்லை, நம்மளது மட்டும் தான். ம் சரி. ஆமாம்மா, பூரா முடிங்கிட்டு போட்டு அதை ஒட்டு வச்சுக்கிட்டா என்னடா அந்த ஒட்டு பொழப்பே ஆகாது. அதான் சரி. மாட்டுக்கு தண்ணி விட்டு போயிட்டாரோ?
அவங்க போயிருக்க மாட்டார்.
அதான் போலியாம்மா, கலக்காட்டு மாடு தண்ணி விட்டு போய் நீ போயிருந்தேன்னா வந்துருப்பார்.
ம் வரமாட்டார். அவர் வந்தாலும் பிள்ளை விட ஓ அவர் வந்தாலும் அண்ணன் கூடி விடாது. அவர் வல்லாம போய் உயிருக்கு அந்த புள்ள விடாது. உழப்புக்கிட்டே தெரியுற இப்போ ஆகிறத பார்க்காம
குழம்பெல்லாம் கரெக்டாக நீளமாக இருக்குல்ல.
வை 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 ம மண் வச்சு விடு வச்சு விடு.
அதான் நீளமாக இருந்தாலும் அவ்வளோதான். கே ம் நான் அவசரமாக தான் கேட்பேன்.
அன்னைக்கு பரவாயில்ல, அன்னைக்கு தான் பத்து கொட்டு வச்சிருந்தேன்னா அன்னைக்கு ராடம் கட்டணும். அன்னைக்கு உட்காந்து மாடு வயிறு
ஏய்
அங்கே கிழவரம் கட்டின அன்னைக்கு
எப்படித்தான் பண்ணுதுன்னு பாருங்க. மூக்கில் ரத்தம் வருது பூரா.
கம்முனே படுக்கிறது இல்லை.
கவுத்து கொஞ்சம் போங்க. கிளுங்க கிளு கிச்சனில் போடுறேன். கிளுங்க
பூரா மேலே மூணு மணிக்கு தான் ஆரம்பிச்சு.
ஃபோர் கே மாற்றிட்டியா? ஃபோர் கே மாற்றிட்டியா?
நோ நோக்குதாச்சு
ஆ அப்புறம் வருதுன்னா லாடம் கட்டுக்கெல்லாம் பழைய சேவலக்கால தான்.
உள்ளதுங்கிறக்கு போடுறேன். நம்ம கா உங்களுக்கு ஒன்று, கார்த்தி ஒன்று, சீட்ஸில் ஒன்று.
பழைய பழைய சேவலக்கால தான் லாடம் கட்டுக்கலாம்.
இது பேசிக்குது கோப்ரோக்கு வாங்க போவோம்.
பார்த்தீங்களா? இது வேறு
ஓ ஓ
கோப்ரோ வாங்குறதுக்கு பதிலா இது வாங்கிக்கிற கூட.
இன்ஸ்டாவா?
கம்முன்னு படுத்துட்டு லாடம் கட்டி போட்டு நான் மாடு
ஆஹா,
ஆக்ஷன் கேமராவா?
தண்ணி கட்ட வரைக்கும்
ஜேடிஐன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் கேமரா ஒன்று இருக்குது.
அதான் எங்க எங்க தூக்குது மூஞ்சி
டிஜேஐ தானா?
டிஜேயா?
ஆ
என்ன பண்ணுது?
எங்கேயாக்க போகுது.
அது என்னன்னு தெரில. மொத்தம் சேர்த்து ஐம்பது ரூபா வருது எல்லாம். அது கிம்பிளு.
அதான் இது வந்து கிம்பிளு, மூணு
எங்க ஒரு சுத்து வந்திருக்கு பாரு.
ஆமாம்
பேட்ரி,
சுத்து வந்தாச்சு.
ஆமாம், எல்லாம் சேர்த்து.
மவுண்ட்டு. கோப்ரோவில் வந்து ஒவ்வொன்று தான் வருது.
ஆமாம்.
மட்டும்
ஆ
சார்ஜர் மூணு சார்ஜரு,
யாருக்கு தொந்தரவு இல்லை.
ஆமாம்,
ட்ரைபாடு.
அதுக்கு மணிக்கு
மாடு படுத்து இப்போ சாணி எங்கே பழையபடி சாணி போட்ட இடத்துக்கு தலை வந்திருக்கு.
ஆள் விழுந்தது எந்த மண்ண? ம், சுத்து அங்கே ஒரு சுத்து, இங்கே ஒரு சுத்து.
நேற்று ஒரு காலைங்க வாங்கிட்டு வந்துருக்காங்க.
எப்படி சொன்னாலும் ஐம்பது ரூபா வேணும்.
ஆமாம், அது நாற்பத்தி ஆறு என்னமோ.
எங்கே இருந்துக்குன்னா எங்கேயோ கிழக்கு நம்ம ஊருக்கு வாங்கிட்டு வந்துட்டு சரியான ரபடியாமா.
இல்லை, கரெக்டாக போயிரு. அப்புறம் நம்ம போகிற செலவு, அப்புறம் சாப்பிட்ற செலவு, எப்படி இருந்தாலும் ஒரு நாள் ஆகி போயிரு போனால்.
அது என்ன பண்ணீங்க, ஒரு பெரிய ஒன்று ஆசாரி சொல்லலாம் சமூகம் மண்டை பொண்ணு தான் கூப்பிட்டு போகிறாங்க.
இங்கே இல்லை இல்லை கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர் போனால் சின்ன சோழியாக போகிறா.
நீங்கள் புகழ துண்டை மூணு துண்டை கொடுத்தாங்களா உள்ள
இங்கே இருக்குது டெக்கத்லானில்.
அதுதான் மூணு மணி நேரம், சரி ரெண்டு மணி நேரம்
கொஞ்ச நாள் சரி, அது லாடமே கிடையாது,
ஆ
இங்கேருந்து வரக்கு ரெண்டு மணி நாலு மணி நேரம் ஆயிடுச்சா?
போட முடியல.
அதான்
ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும்.
எனக்கு தெரியாது.
போகலாம். சாப்பாடு எல்லாம் சேர்த்துன்னா அதான் கணக்கு நேரு
நான் இங்கே ரெண்டை கட்டி மதம் அள்ளிமரத்தில் மதம் கட்டி போட்டு கிழக்கு துளசி மேடு காற்று ஒன்று கட்டி போட்டு கிழக்கு அந்த பசங்க கூப்பிட்டு போனாங்க. என்ன நேரமெல்லாம் இன்னைக்கு மேலாயிடுச்சு போகும்போது.
கரெக்டாக இருக்குது. ஐம்பது ரூபா எல்லாம் வேணுன்னா அதுதான் எல்லாம் வந்துடும்.
அப்படி எதுக்கு ஒரு லாடம் இல்லைன்னா அவர் ஒன்றுமே சொல்லல.
ஆனால்
ஒரு லாடமும் இல்லையோ, ஒரு லாடம் இல்லையோ.
மாட்டுலேயே இல்லைங்க, அது ரபடியாமா.
ஆ ஆ
அது புகழை போட்டு வச்சுக்காங்க வயிற்றுக்கு போதையிலே நிற்கிது மாடு.
ஆ ஆ ஆ
அப்புறம் கட்டி தள்ளி கட்டி தள்ளி லாடத்தை போட்டேன்.
இது அது அது டி இதில் என்ன டிஜேயில் வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்குது,
அப்புறம் ஏனுங்க அப்படின்னு கேட்குறேன். அப்போ அது லாடம் கட்டி சரியான இடசாமி பெரியகோள், அதனால புகழை போட்டு
ஆ
இன்ஸ்டாலேயும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது.
நிற்கிறதுப்பா அப்படின்னு. என்னங்க ஓமையாட்டே இருக்குதுங்களே அப்படின்னு.
ஆனால் கோப்ரோவில் இந்த அட்வான்டேஜ் ரெண்டு அட்வான்டேஜுமே இல்லை.
அது சரியான ரபடி கண்ணு,
இன்ஸ்டால என்ன இருக்குது?
இன்ஸ்டாவில் வந்து அந்த பபுள் மூடு இருக்குது.
நீங்கெல்லாம் ஒருத்தர் ஆசாரிக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லி போய் இந்த வேலை செஞ்சா
ஆமாம்,
அடியில் வெட்ட வேண்டியது
பபுள் மூடு அந்த ரவுண்டாக தெரியுது, அது இருக்குது, அது ப்ளஸ்ஸு அதில்.
எதை விட்டு
ஏன்னா பபுள் மூடு எதுலேயுமே கிடையாது.
புகையிலை போட்டால் போதை வந்துருமா?
டிஜே.
டிஜேயில் வந்து அந்த இது இருக்குது, ட்ராக்கிங் டிவைஸு.
போகலாம். ஆமாம் ஆமாம்,
ஆ,
போதும் வந்து
இந்த தொலைஞ்சிருச்சுன்னா ட்ராக் பண்ணுற
பாயிர மாடு பாயாதுங்க.
புகையிலை போட்டு பாயாது.
ஆப்பிள் ஏர்பாடில் இருக்கிற மாதிரி அதில் இது இருக்குது.
போட்டிங்கன்னா அந்த பிள்ளையும் இப்போ மாட்டிடுவாங்க புகழை போட்டு.
ஆனால் டிஜேயில் வந்து டிரான்ஸ்மிட்டரோட கொடுத்துருவா.
ஆமாம், இருந்தாலுமே அது இருக்குது.
இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வந்து டிரான்
எப்படி தலை போகுது?
அவங்க உள்ளே போட்டாங்களாம்
டிரான்சிஸ்டரோட.
அந்த நம்ம கம்ப்யூட்டருக்கும் அதில்
ரெண்டு மூணு புகழைய
அதான்
இதுக்கு என்ன ஏன்னா கம்ப்யூட்டருக்குள்ளேயும் இருக்குது.
அரும்புல உள்ள சொல்லிட்டாங்க.
இந்த சின்ன
ஏய் ஆ
சிப்பு.
செல்லு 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 இருக்குமில்ல, அந்த செல்லு
அதான்.
அருகம்புல்ல கொடுத்து மாற்றி லாடம் போட்டார்.
வந்து இருபத்தி நாலு நாளைக்கு அது சுவிட்ச் ஆஃபே ஆனாலும் இருபத்தி நாலு
அப்புறம் சொல்கிறாருங்க பெரியவங்க, எனக்கு சொல்கிற
ஆமாம்
நாளைக்கு அந்த டிஜேஐயில் வந்து ஆனில் தான் இருக்குமாம்மா,
மாதிரியே இருக்குங்களா, கண்ணு கண்ணு தான் இப்பேற்பட்ட
ஆமாம்
அந்த ட்ராக்கிங் டிவைஸோட இது மட்டும்.
மாடுங்க, அது செவலை பட மயில தான் மீறின மாடுங்க அப்படிங்கிற பெரிய இந்த பசங்க சொல்ல
ஆ
அதனால் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறோம்
வேண்டிங்க திருட்டு பசங்க என்கிட்ட.
ஆ
என்ன பண்ணுறதுன்னு தெரியும்.
எது சொல்கிறது உங்கள்கிட்ட?
ஆ
ஏன்னா தொ ஒரு வேளை கீழே நழுகி உழுகுதுங்கிற பட்சத்தில் என்ன பண்ண முடியும்?
அப்புறம் கட்டி இந்த விதத்தை பெரிய கட்டு சொல்கிறாரு பாவம், இப்படி பண்ணுமா கண்ணு
ஆமாம்,
கீழே நழுவி உழுகாதுங்கிறது வேற, உளுந்துருச்சுன்னா.
எங்கே இருக்க மூணு பேர் வந்து ஆசைகள்லாம் தாண்ட தாண்ட பார்த்து ஓடிட்டாங்க அப்படின்னு.
ஆனால் இது ரெண்டுமே வந்து இதில் இல்லை, கோப்ரோவில் இல்லை.
அப்புறம் எங்கே நீங்கள் சொல்லிக்கலாமல்ல அப்படின்னு சொன்னா
ஆ
ட்ராக்கிங்கும் பண்ண முடியாது,
தான் ஒருத்தர் வரமாட்டீங்களே
ஆ
இதுவும் பண்ண முடியாது.
பபுளும் பண்ண முடியாது.
அப்படின்னு
ஆமாம்,
அப்படி மாடு தான் நான் கட்டுறோங்க.
லாட ஒட்டலியாப்பா.
அது
அப்படிதான் சொன்னேன்,
அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
ரவுடியான மாடு தான் நான் கட்டுறதேங்க.
அப்படித்தான் சொன்னேன்,
அப்படி வாங்கினா மூணு கேமரா ஆகும்.
நம்மளுக்கு அதானுங்க ச அஸ்கா தேன் ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
அப்படித்தான் சொன்னேன். எனக்கு சக்கரை பழம் போட்டு மாறீங்க அப்படின்னு சிரிக்கிறார் பா பெரியவங்க.
ம் ஆ
ஆடை கட்டின முன்னாடி தானே அந்த பையனுக்கே உயிர் வந்தது.
ஆ
பா விட்டு போறேன்ட்டார்.
ம் ம்
ஆகாதுங்க அப்படின்ட்டு.
சரியா, நம்மளுக்கு ஒரு காலை இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற சமயம் அங்கெல்லாம் கால் லாடம் போய் போச்சு.
காலம் மாமானி கிடக்குது.
ஆ
என்ன நீ கேமரா வாங்கிக்கிறக்குள்ள?
கால் ரெண்டு பெருசாக சிறுசா
கேமரா
ஏன்னா இத்த தண்ணி இருக்குது, நீங்கள் வேறு பல்லு ரெண்டு பல்லு
ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா நான் கேட்டது.
சவுண்டு வரல.
இது பண்ணுறது அதில்
அதனால தான் வேண்டாம் விட்டுட்டேன்.
அளவு நீ என்ன கிரகம் மேட்டுக்கெல்லாம் வந்ததுன்னு என்னமோ படபடப்பு இருக்குது.
ஆ
எல்லாம் கூட்ட முடியாதுன்னு கொடுத்தாங்களோன்னு என்ன கிரகமோ அதுவும் தெரியல எனக்கு.
கொடுத்துட்டாங்களா? இப்போ கொடுக்காம சொல்லியிருந்தா நீ போட்டிருக்க வேண்டியதானே நம்மளுக்கு.
நம்மளுக்கு அதான் எது அதான் போட்டு நானும் ஆறு லாடம் கட்டுறது.
அது ரவுடிங்க.
பால்கார முதல்ல ஒன்று வாங்குறேன்னு நான் தான் வேண்டான்ட்டு.
ம் ம் லாடம் கட்டுறது நீ இதே
சீட்ஸில் வந்து செவலை சீட்ஸில் நான் தான் வேண்டான்ட்டு. ஏன் பால்கார அதையும் கொண்டு வந்துருப்பாங்க ஏனுங்க.
ஆமாம்மா, நீயும் நைஸ் கவுண்டர் தான்.
ஆமாம்,
நைஸ் அது ஆகாது வாழ்க்கை.
சேவலை தான்.
ஆமாம், அது காலையில் கூப்பிட்டு ஏழு மணிக்கு கூப்பிட்டுனாரு.
லாடம் கட்டுக்க
காலை ஏற்றிட்டு போங்க வந்து அப்படின்னாரு.
ஆ.
பண்ண முடியும்.
அப்புறம் இவ ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேட்டேன், இது ரெண்டு பேரும் வேணான்ட்டாங்க.
எல்லாம் வழி ஆளுக்கு தெரியாதுங்க. ஒண்டிக்காரெல்லாம் முடிச்சு போடுங்க. அந்த அந்த சொல்கிறது இல்லை சார்.
ஏய்
நீ யார் என்ன ஒன்று பொறுப்பு.
உரத்தக்காலில்.